வந்தே மாதரம். கோயில் பணம் கையாடல் அதிகாரி சஸ்பெண்ட். தினமலர் 30/6/2018. சென்னை, ஜூன் 30. நுங்கம்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் கோயிலில் போலி ரசீது தயாரித்து பல லட்சம் ரூபாய் கையாடல் செய்ததாக செயல் அலுவலர் ஒருவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். பெசன்ட் நகர் அஷ்டலட்சுமி கோவில் செயல் அலுவலர் மதனகோபால். இவர் 2015இல் நுங்கம்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் கோவில் செயல் அலுவலராக பணியாற்றினார். அப்போது பல லட்சம் ரூபாய்க்கு கோவில் பணத்தை செலவு செய்து போலி ரசீது தயாரித்ததாக அவர் மீது அறநிலையத்துறை தணிக்கை குற்றச்சாட்டு உள்ளது. இது குறித்து விசாரணை நடத்த அறநிலையத்துறை கமிஷனர் ஜெயா உத்தரவிட்டார். இதில் மதனகோபால் மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அவரை சஸ்பெண்ட் செய்ததால் கமிஷனர் ஜெயா உத்தரவிட்டார். மதனகோபால் இன்றுடன் பணி ஓய்வு பெற இருந்தார் என்று குறிப்பிடத்தக்கது. மோசடி பணம் லட்சக்கணக்கில் மோசடி பண்ணால் போலீஸில் புகார் கொடுத்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டு சார்ஜ் ஷீட் போட்டு அவனை ஜெயிலுக்கு அனுப்பணும். பணி ஓய்வு பெறும்போது சஸ்பெண்ட் பண்ணால் சரியாக போச்சா? ரைட்டு. இது கையாடல் பண்ணதுக்காக சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த அவர் பாவம் என்ன ஆச்சோ தெரியல. அது அகஸ்தீஸ்வரர் கோயிலாம் ரொம்ப வசதியாக இருப்பாங்க, ஒன்றும் கவலையே கிடையாதாங்க. அதுக்கப்புறம் இது வந்து 3/5/2019இல் நான் திரும்ப பணிந்தர் ரெட்டி ஐஏஎஸ் அவர்கள் எழுதினது. அவர் தான் ஆணையர், இந்து சமய அறநிலைத்துறை, நுங்கம்பாக்கம் நெடுஞ்சாலை. ஐயா வணக்கம். 3/5/2019 தினகரன் நாளிதழில் பக்கம் 4இல் அறநிலையத்துறை தலைமை அலுவலக ஆவண பாதுகாப்பு அறையில் கோயில் சொத்து ஆவணங்கள் மாயம் என்ற தலைப்பில் வந்துள்ள ஒரு செய்தியினை தங்களின் மேலான கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். பெரிய கோவில் ஒன்றின் சொத்து ஆவணங்கள் திருடு போன விவகாரம் தங்களின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதாகவும் இது குறித்து விசாரணைக்கு உத்தரவிட்டிருப்பதாகவும் செய்திகள் வந்துள்ளன. அவர் என்ன விசாரணைக்கு விட்டுருக்கணும்? கவர்மெண்ட் ரெக்கார்டு காணாம போச்சுன்னா போலீஸுக்கு உத்தரவு ரிப்போர்ட் கொடுத்துருக்கணும். அவர் விசாரணைக்கு உத்தரவிட்டாராம். ரைட், அதை கிடக்கட்டும். இந்த சந்தர்ப்பத்தில் நான் தங்கள் அலுவலகத்தில் நேரடியாக கொடுத்த மனுவின் பால் உங்கள் மேலான கவனத்தை ஈர்க்கிறேன். திரு பரஞ்சோதி இணை ஆணையர் என்பவர் நுங்கம்பாக்கம் அருள்மிகு அகஸ்தீஸ்வரர் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலில் இருக்கும் நிர்வாக அதிகாரி அலுவலகத்தில் இருந்து சட்டத்திற்கு புறம்பாக ஒரு ஞாயிறு அன்று 20/5/2018 சில ஆவணங்களை அகற்றி எடுத்து சென்று விட்டதாக தகவல் கிடைத்ததன் பேரில் 21/5/2018 அன்று அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு ஒன்றினை தங்கள் அலுவலகத்தில் கொடுத்தேன். அந்த மனு மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பது இதுவரை தெரியவில்லை. நான் என்ன பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி திருடிட்டு போனான்னு சொல்லி போலீஸில் புகார் பண்ணியிருக்கணும். நான் ஒரு முக்காப்பத்தி போலீஸ்காரன் தான், ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தின்னு சொல்லி மற்றதெல்லாம் மூளை கொஞ்சம் சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? அப்புறமா போட்டு இந்த ஒரு முக்கிய கோயில் சொத்தாவணங்கள் திருடு போயிட்டு இருந்த செய்தி அதிர்ச்சியாக இருக்கிறது. என்னுடைய ரிட் மனு 9336 of 2018. அந்த கோயில் வந்து அந்த அகஸ்தீஸ்வரர் கோயில் சொத்து பற்றி தான் நான் போட்டிருக்கேன். அதனால் அந்த சொத்து டாக்குமெண்ட் நிறையா தான் அள்ளிட்டு போயிட்டாங்க.
அண்ணன் பரஞ்சோதிக்கு தான் தெரியும் அது என்ன விஷயம்னு. அப்புறமா அந்த பரஞ்சோதி மேலே நான் புகார் கொடுத்ததில் 2 வருஷம் கழித்து ஒரு விசாரணை நடத்தி அதெல்லாம் பொய்யான புகார், அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த கோயிலில் சிசிடிவி கேமரா இருந்தது. அந்த சிசிடிவி கேமரா தான் ஃபுட்டேஜ். அந்த ஃபுட்டேஜை ஒழுங்காக வச்சுருந்தாங்கன்னா அந்த ஆள் திருடிட்டு போனது தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஃபுட்டேஜ் கேமராலாம் வைக்கல. ஒரு காமெடி என்கொயரி பண்ணி முடிச்சிட்டாங்க. இனிமேலாவது இந்த மாதிரி யாராவது ஃப்ராடு பண்ணாங்கன்னா ஒன்றா நீங்கள் அலுவலக ரீதியாக துறை ரீதியாக விசாரணை பண்ணாமல் அவங்கள ஜெயிலுக்கு அனுப்புகிற வழியை பாருங்கள். அப்போ தான் திருந்துவாங்க. அப்புறம் அறநிலையத்துறையில் ஆட்டம் போடும் அதிகாரின்னு சொல்லி தினமலர் 21/8/2016 வருது. இவ்வளோலாம் வந்தப்புறமா அவன் திருடுறான்னா பாருங்கள், எப்பேற்பட்ட ஆளாக இருப்பான்ட்டு. அருட்பெருஞ்சோதி தருப்பெரும் கருணை, அது யாருன்றதை ரகசியமாக சொல்கிறாங்க. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை, அது இந்த பரஞ்சோதி தான். இப்போ இந்த பரஞ்சோதி திருநெல்வேலி பக்கம் எங்கேயோ இருக்கார் போல தெரியுது. அவர் மேலே ஏதோ ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வந்து ஒரு எஃப்ஐஆர்லாம் கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இருந்தாலும் பரஞ்சோதி போடுற ஆட்டம் நல்லா கூத்தடிக்கிறாங்க போக. இந்த கோர்ட்டில் போய் மாட்டிக்கிட்டு முழி முழி திரு திருடி நம்ம தான் முழிக்க வேண்டியிருக்கு. டேய்.